முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள Sandra கக்கூஸ்ல உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களே, எதுக்கு? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேங்க. சரி ஓகே, கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அக்காவை கையில பிடிக்க முடியாது. அக்கா ஃபயர் மோடுக்கு வந்துட்டாங்கடா. வீட்டுக்குள்ள பூண்டு தோல்லாம் உரிச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எல்லாருமே பதற விட போறாங்க, செதற விட போறாங்கன்னு பார்த்தா Kani பண்ண சின்ன கண்டென்ட்ல அக்கா ஒரு மாதிரி மிரண்டு போய் கக்கூஸ்ல உட்காந்து பயந்து அழுதுட்டு இருக்காங்க ப்ரோ. Kani சின்னதா ஒரு சம்பவம் பண்ணாங்க ப்ரோ, சின்ன சம்பவம் தான். அந்த சம்பவத்துல அக்கா பயம் வந்து கக்கூஸ்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இத பயம் வந்துச்சுன்னு சொல்லவா இல்ல பயம் வந்த மாதிரி நடிக்காங்களான்னு சொல்லவான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அக்கா கிட்ட ரெண்டு மோடு இருக்கு. ஒன்னு வீட்டுக்குள்ள அடிச்சு ஆடுற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி பதற விடுவாங்க, செதற விடுவாங்க. இன்னொரு மோடு சாட்டர்டே சண்டே ஆனோன்னு வீட்டுக்குள்ள நடந்த விஷயம் எல்லாமே அக்கா வந்து ஒரு மாதிரி பயமுறுத்துன மாதிரி, சார் அதை பார்த்து நான் பயந்துட்டேன் சார் ஒரு அப்படி சொல்லி ஒரு ஆக்டிங் போடுவாங்கல்ல, அந்த ஆக்டிங்கை தான் இப்ப அக்கா வீட்டுக்குள்ள போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க சாப்பாடு மேட்டர்ல ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகேவா? சாப்பாடு மேட்டரை வச்சு வீட்டுக்குள்ள விளையாடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விளையாட்டுல Kani இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இருக்கிற மாதிரி இருந்து டப்புன்னு அவங்க எல்லாருமே போட்டு விட்டுட்டு Kani வந்து நல்லவங்களா மாறிடுறாங்க, ஓகேவா? அந்த வகையில காலையில வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. காலையில வந்து இதை சமைக்க கூடாது, அதை சமைக்க கூடாது, டீ போட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் ஆச்சு. அப்படி இருக்கும்போது Kaniயை வந்து தனியா கூட்டு போயிட்டு கிச்சன் டீம்லாம் சேர்ந்து பேசி, இங்க பாருங்க Kani, அவங்க வந்து நமக்கு காயின்ஸ் கொடுக்கல, நம்ம சும்மா சும்மா அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க கூடாது, நம்ம வந்து டம்மியா சமைச்சு கொடுப்போம், அவங்க என்ன கேட்டாலும் நம்ம டம்மியா சமைச்சு கொடுப்போம், இல்லைன்னா நல்ல ஒரு சாப்பாடை சமைச்சு கொடுத்துட்டு மற்றதெல்லாம் லேட்டா கொடுப்போம், என்ன கேட்டாலுமே லேட்டா கொடுப்போம், இப்படி நம்ம பிளான் பண்ணிக்கலாம், நீங்க நம்ம டீம்ல தானே இருக்கீங்க, ஸோ டீமோட டீமா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு Kani அவர்களை பேசி சமாளிச்சு Kaniயை வந்து ஒரு ஒரு ஜோனுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ Kani ஒத்து வந்திருப்பாங்க. Kani என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சரி ஓகே நம்ம எல்லாருக்கும் சாம்பார் சாதம் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள என்ன சாப்பாடு அவங்க கேட்டாலும் என்ன கேட்டாலுமே லேட்டா கொடுக்கலாம், ஸோ ஃபன் பண்றாங்க அப்புறம் லேட்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு Kani காலங்காத்தால இந்த டீமோட ஒத்து ஒரு விஷயத்துக்கு ஒத்து போயிட்டாங்க. ஆனா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள அந்த சிக்கன் வந்துருந்துல, சிக்கனை சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லி சமைச்சு வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே சிக்கன் கேட்க ஆரம்பிச்சோன்னே அக்கா வந்து அந்த இடத்துல ஒரு கண்டென்ட் பண்ணிட்டாங்க. அக்கா வந்து டப்புன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நியாயப்படி இவங்க என்ன பண்ணிருக்கணும், சிக்கன் சமைச்சு வச்சாச்சு, அவங்க சிக்கனே கேட்டா லேட்டா தானே கொடுத்துருக்கணும். பட் அக்கா அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, டப்புன்னு இவங்க எல்லாருமே மாட்டி விட்டு இவங்க எல்லாம் இப்படித்தான் பண்ணுவாங்க, வேணுக்குன்னு பண்றாங்க, சிக்கனை கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடுல விளையாடுவீங்களான்னு சொல்லிட்டு மொத்த கிச்சன் டீமே மாட்டி விட்டு அக்கா வந்து இதுக்கப்புறம் நான் அந்த டீம்ல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணிட்டாங்க. வாக் அவுட் பண்ணோன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சேர்ந்து அந்த கிச்சன் டீம் ஒரு மாதிரி மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடுல இப்படி தான் ப்ளே பண்ணுவீங்களா, சாப்பாடை வச்சுட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்களா எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஓகேவா? அதுல இப்ப அக்கா ஒரு சில விஷயத்தை யோசிச்சு அழுதுட்டு இருக்காங்க. இங்க Kani பக்காவா இன்னொரு விஷயத்தை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா காலையில இந்த கிச்சன் டீம் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க ப்ரோ. காலையில எல்லாரும் சேர்ந்து பேசி இன்னைக்கு வந்து ரசம் சாதம் வைக்கலாம், எல்லாருக்குமே ரசம் சாப்பாடு கொடுப்போம், அதுக்கு மேல என்ன கேட்டாலுமே நம்ம வந்து பொறுமையா சமைச்சு கொடுப்போம், இல்ல பொறுமையா கொடுப்போம். காப்பியோ கடுங்காப்பியோ இல்ல வீட்டுக்குள்ள வேற என்ன கேட்டாலுமே நம்ம வந்து பொறுமையா சமைச்சு கொடுப்போம். பொறுமையா சமைச்சு கொடுக்கும் பேர்ல ஒரு மாதிரி ஃபன் பண்ணுவோம். அவங்க கேட்க கேட்க நம்ம விளையாடி ஒரு மாதிரி பேசி பேசி ஃபன் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த கிச்சன் டீம் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் இந்த கிச்சன் டீமுக்கு தெரியாது வீட்டுக்குள்ள சிக்கன் வந்திருக்குன்னு சொல்லி, ஓகேவா? ஏன்னா இவங்க வெளியே உட்காந்து பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி பிளான் போட்டு உள்ள போகும்போது தான் அந்த சிக்கன் வந்தது இவங்களுக்கு தெரியும், ஓகேவா? அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சிக்கனை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அப்போ இவ்வளவு யோசிச்சவங்க என்ன பண்ணிருக்கணும், சிக்கனை சமைச்சிருக்க கூடாது. பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆப்போசிட்ல உள்ள டீம் வந்து சிக்கன் வேணும்னு சொல்லி எழுதி போட்டோன்னே சிக்கனை சமைச்சு வச்சுட்டாங்க, ஓகேவா? சிக்கனை சேத்தாப்புல சமைச்சிட்டாங்க. சமைச்சு வச்சுட்டு எல்லாரையும் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்கல்ல, சமைச்சு வச்சுட்டு எல்லாரையும் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டோன்னே எல்லாரும் ரசமும் வாங்கிட்டு கொஞ்சோண்டு சிக்கன் கொடுங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்க ஆரம்பிச்சோன்னே நம்ம கனியக்கா அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, நியாயப்படி டீம் எல்லாம் சேர்ந்து பேசியிருக்கிறது என்ன, பொறுமையா தான் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் ரசம் மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. பட் கனியக்கா அந்த இடத்துல டப்புன்னு ஒரு பல்ட்டி அடிச்சு, எல்லாருக்கும் சிக்கன் கொடுத்தே ஆகணும், சிக்கன் கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க, சிக்கன் சமைச்சு இங்க வச்சிருக்கு கொடுக்க மாட்டீங்களா நீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த கிச்சன் டீமுக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கிச்சன் டீம்ல இருந்த Divya க்கும் Sandra க்கும் ஒரு மாதிரி அல்ல விட்டுடு, யாருமா நீ காலையில தான் இப்படி பேசுன இப்ப இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதறிட்டாங்க. அக்கா வந்து ரொம்ப பக்காவா பிளானை போட்டு கிச்சன் டீமை ஃபுல்லா பேடா காமிச்சு அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா கிச்சன் டீமை விட்டு வாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க இப்படித்தான் சமைச்சிட்டு கொடுக்க மாட்டேங்காங்க, ஒவ்வொருத்தரும் வந்து என்கிட்ட தட்டை நீட்டிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, சாப்பாடுக்காண்டி தட்டை நீட்டிட்டு இருக்காங்க, உங்க ஒரு கரண்டி குழம்பு வைக்க மாட்டீங்களா, அதுல தான் விளையாடுவீங்களா, வேற எதுல விளையாடுங்க, சாப்பாடுல தான் விளையாடுவீங்களா, அதான் சமைச்சு வச்சாச்சுலன்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்துல ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சு கிச்சன் டீமை பேடா காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் Sandra க்கெல்லாம் பெருசா பேச தெரியல ப்ரோ, அவங்க ஒரு மாதிரி அப்பப்போ ஒரு மாதிரி திணற தான் செய்றாங்க, ஓகேவா? Divya மட்டும்தான் ரொம்ப தெளிவா பேசுறாங்க. ஏன்னா Divya மட்டும்தான் நீங்க பேசுனது கேமரால இருக்கு, மக்கள் பார்த்துருக்காங்க, இப்படி அந்தர் பல்ட்டி அடிக்காதீங்க, காலையில தான் நம்ம பிளான் போட்டு பேசணும், காலைல இப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் பண்ணியிருக்கோம், அப்படி இருக்கும்போது இங்க வந்துட்டு சிக்கன் வை அதை வை இதை கொடுக்க மாட்டீங்களா அதை கொடுக்க மாட்டீங்களான்னு பேசாதீங்க, நாங்க எல்லாமே கொடுப்போம்னு தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா கனியக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த கிச்சன் டீமை எப்படி திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கிச்சன் டீம் சிக்கனை சமைச்சிட்டு கொடுக்க மாட்டேங்காங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, கிச்சன் டீம் வந்து உங்களுக்கு சிக்கன் கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல Divya ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இல்லைங்க நாங்க எல்லாம் சேர்ந்தா பிளான் போட்டிருந்தோம், சமைச்சு வச்சிட்டோம்ல, சமைச்சு வச்சதை லேட்டா கொடுக்கலாம், கொஞ்சம் உங்களை வெயிட் பண்ண வச்சு நீங்களாம் சாப்பிட்ட பிறகு இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றோம் அந்த மாதிரி கொடுக்கலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம், அப்பதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகும்னு சொல்லி நாங்க பிளான் பண்ணோம், நாங்க எல்லாம் சேர்ந்தா பிளான் பண்ணோம். பட் இந்த இடத்துல Kani அந்தர் பல்ட்டி அடிச்சு நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சொன்ன மாதிரி காட்டுறாங்க, நாங்க அப்படி சொல்லவே இல்லை, நாங்க உங்களுக்கு கொடுக்கணும் தான் வச்சிருக்கோம், கொஞ்சம் லேட்டா கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு Divya வந்து அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம கனியை பொறுத்தவரைக்கு டப்புன்னு வெளியே போயிட்டு நம்ம ஆட்கள் எல்லாம் மொத்தமா வெளியே உட்காந்துருக்காங்க. வெளியே உட்காந்துருக்க எல்லார்ட்டையுமே அவங்கள பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, சிக்கனை சமைச்சு வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு சாப்பாடை சமைச்சு வச்சது கொடுக்கணும்ல, இப்ப சாப்பிடாம நான் அப்புறமா சாப்பிட முடியும், சாப்பாடுல என்ன பிரச்சனை, சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறமா டீ காப்பி அந்த மாதிரி விஷயத்துல ஃபன் பண்ண வேண்டியதானு சொல்லிட்டு அக்கா அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாங்க, ஓகேவா? இப்போ வீட்டுக்குள்ள எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, Kani அக்கா நல்லவங்க, Kani அக்கா சாப்பாடுக்காண்டி போராடுறாங்க, கனியக்கா நமக்காண்டி போராடுறாங்க, கனியக்கா டாஸ்க்குக்காண்டி போராடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பிட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் இருக்க நம்ம Sandra, Divya, விஜே பாரு அவங்களெல்லாம் ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா? அதை பார்த்துட்டு இருந்த நம்ம சாண்ட்ராக்கு பயம் வந்துட்டு, சாண்ட்ராக்கு பயம் வந்துட்டு, ஆஹா சாட்டர்டே சண்டே நம்மள உரிச்சிருவாங்க போலயே, அப்ப மக்கள் மத்தியில் இது தப்பா போயிருமோ, மக்கள் வந்து என்ன வந்து ஒரு கொடூரமான ஆளா பார்ப்பாங்களோ, நான் சாப்பாடு கொடுக்காத ஆளா, நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கண்ணா, இந்த மாதிரி ஆயிருமான்னு சொல்லிட்டு அக்காவுக்கு பயம் வந்து அக்கா கக்கூஸ்ல போய் ஓ நோ பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ப்ரொமோ கூட பார்த்துருப்பீங்க, நம்ம Kani அவர்கள் வந்து கிச்சன் டீம் விட்டு வெளியே வந்து மற்ற ஆட்கள்கிட்ட போய் உட்காந்து இந்த டீமை குறை சொல்கிற ப்ரொமோ பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே இந்த சீன் தான். இதில் நம்ம Sandra வந்து கக்கூஸில் போய் உட்காந்து எனக்கு இப்படி இருக்கு, மக்கள் என்ன தப்பாக நினைப்பாங்க, நான் அப்படி கிடையாது, நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் அப்படி கிடையவே கிடையாது, ஏன் இப்படி பண்ணுறாங்க, மக்கள் என்ன தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அக்காவை ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. பட் இதுவுமே ரொம்ப தெளிவான ஒரு மூவ் ப்ரோ. ஏன்னா எப்பவுமே ரெஸ்ட் ரூம்குள்ள போற யாருமே மைக்கோட போக மாட்டாங்க, ஓகேவா? பட் இங்க சாண்ட்ராவும் மைக்கோட தான் உள்ள இருக்காங்க. சாண்ட்ராவை சமாதானப்படுத்த போன Divya வும் மைக்கோட தான் உள்ள இருக்காங்க. Divya தான் உள்ள இருந்து சாண்ட்ராவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒன்னும் இல்லக்கா, அப்பெல்லாம் இல்லக்கா, மக்கள் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்கக்கா, நீங்க அப்பெல்லாம் நினைக்காதிக்கான்னு சொல்லிட்டு Divya தான் நம்ம Sandra வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நான் Divya ஒரு விஷயம் கவனிச்சேன் ப்ரோ. Divya கிட்ட ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி இருக்கு ப்ரோ. என்னன்னா Divya பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள யாரை எப்படி ஹர்ட் பண்ணாலும், யாரை எப்படி பிடிக்காம போனாலும் அந்த நபர் எங்காச்சும் உடஞ்சு அழுதா இவங்களும் அழுதுறாங்க ப்ரோ. நான் நிறைய இடத்துல கவனிச்சிருக்கேன். இப்போ இவங்க வந்த முதல் வாரத்துல விக்கல் சுக்கரமுக்கும் Divyaக்கும் பெருசா கனெக்ட் ஆகல. முதல் நாள் ரெண்டாவது நாள் வீட்டுக்குள்ள ஃபைட் தான். அப்படி இருக்கும்போது ரெண்டாவது நாள் அவருக்கான மேனேஜர் போஸ்டிங்க அவர் வந்து வேணான்னு சொல்லி தூக்கி போடுவார்ல, நான் மேனேஜர் போஸ்டிங் இல்லப்பா நான் வரலப்பான்னு சொல்லி உடஞ்சு உட்காந்து அழுவார், ஓகேவா? அந்த டைம் Divya அழுவாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக சபரி உட்காந்து அழுதுருப்பாரு, அப்பவும் Divya உட்காந்து அழுவாங்க, Divya தான் சமாதானப்படுத்துவாங்க. நேற்று ரம்யா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, ரம்யாவும் போய் கட்டி பிடிச்சி ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடான்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. ஸோ Divya கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி இருக்கு, நான் கவனிச்சிருக்கேன், ஓகேவா? அந்த வகையில் Sandra கிட்ட போயிட்டு அப்பெல்லாம் இல்லக்கா, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் தப்பா நினைக்க மாட்டாங்கக்கா, நீங்க எதுவும் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா சமாதானப்படுத்துறாங்க. பட் Sandra பொறுத்த வரைக்கும் இல்லை எனக்கு பயமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. இதுல அக்கா எந்த மோட்ல இருக்காங்கன்னு தெரியல. உண்மையாவே பயந்து அழுறாங்களா இல்ல சாட்டர்டே சண்டேல இந்த கண்டென்ட்டை கேட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு இப்பவே டிராமாவை கிரியேட் பண்றாங்களான்னு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உண்மையா பயந்து அழுத மாதிரி தெரியல. ஏன்னா உண்மையா பயந்து அழுறவங்க வந்து சாப்பாடுல விளையாடவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் சாப்பாடுல விளையாண்டாங்க. சாப்பாடுல விளையாடையும் செஞ்சுட்டு அந்த விளையாட்டு தப்பா போகுதுன்னு டப்புன்னு உட்காந்து ஒப்பாரி வைக்கிறதுலாம் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த வகையில் அக்காவும் சாட்டர்டே சண்டேக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்கு, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்கு, வெள்ளிக்கிழமை புஷ்ஷுன்னு ஓடிடும். அப்படி இருக்கும்போது அக்காவும் தயாராகிறாங்க, ஓகே நம்மளும் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்னு சொல்லிட்டு இப்போவே கக்கூசில் உட்காந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப தெளிவாக மைக்கு போட்டு போய் பேசுனீங்க தெரியுமா, ரெண்டு பேரும் வேற லெவல் போங்க. ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், Kani அவர்களுக்கான ஆட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா Kani வந்து இப்போ இப்போ அப்படியே அப்படி இங்க பல்ட்டி அடிச்சு வந்து Kani வந்து நல்லவங்களா மாறிட்டாங்க, ஃபுல்லா நல்லவங்களா மாறிட்டாங்க. ஸோ Kani அவர்களுக்கான ஆட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? Sandra நல்லா தான் ஆடிட்டு இருந்தாங்க, இப்போ உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மொத்தமா கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் கைஸ் ஒன்று உங்ககிட்ட கேட்கணும், மூணு டீம் வீட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்காங்களா, அந்த மூணு டீம்ல இந்த ஒரு டீம் பெஸ்டா பண்ணிட்டு இருக்காங்கன்னா எந்த ஒரு டீமை சொல்லுங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.